பாரு பாரு, நான் வந்து பேசிக்கும் போது ராசியார் கொசு கடிக்குது. மூணு கொசு அடிச்சிட்டார் டக்கு டக்கு டக்குன்னு. அது ஒரு கொசு பார்த்தியா, ஈ மாரி இருக்குது. வத்தியும் தான் கொளுத்தி வச்சுக்கிறோம். என்ன செய்யறது, இவ்வளோ கொசு. இது நம்ம இது இங்கே மட்டும் கிடையாது, பாண்டிச்சேரி ஃபுல்லாகவே அவ்வளோ கொசு இருக்குது. குறிப்பாக இதை வந்து அரசு வந்து அரசு சுகாதாரத்துறை, பொதுப்பணித்துறை, உள்ளாட்சித்துறை இந்த மூன்று துறையும் வந்து இணைந்து வந்து போர்க்கால அடிப்படையில் ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டு வரோம். இவங்க வந்து எந்தெந்த ரெஸ்டோ பார்ல வந்து இந்த மாதிரி தப்பு நடக்குதோ அந்த ரெஸ்டோ பார் உரிமையாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்யணும். ரெஸ்டோ பார்ல எந்த ரெஸ்டோ பார்ல போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகின்றதோ, அனுமதிக்கப்படாத போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுதுன்னா அந்த ரெஸ்டோ பாருடைய உரிமையாளர் மீது வழக்கு பதிவு செய்யணும். அந்த ரெஸ்டோ பாருடைய உரிமத்தை உடனடியாக வந்து கேன்சல் செய்யணும். அப்போதான் அதுக்கு ஒரு கட்டுப்பாடு வரும். காரைக்கால் பகுதியில், காரைக்கால் தெற்கு தொகுதியில் அந்த ஓடுதுறை என்கின்ற ஒரு பகுதியில் வந்து கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் ஒரு நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் செலவில் வந்து ஒரு பத்து மாதமாக அமைக்கப்பட்டு வருகின்றது. அது முழுக்க முழுக்க சிறுபான்மை மக்கள் வசிக்கக்கூடிய, அதிகப்படியான மக்கள் வசிக்கக்கூடிய மையப்பகுதியில் அந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டு வருகிறது. இது வந்து கடந்த மாதம் கூட அதிமுக சார்பில் நாங்கள் ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தோம். கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் என்பது அவசியமான ஒன்றுதான். அது பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் வந்து மையப்பகுதியில் இல்லாமல் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத விதத்தில் ஒரு ஆற்று ஓரம், ஒரு கடற்கரை ஓரம், ஒரு ஒரு வாய்க்கால் ஓரம், அது போன்ற ஒரு இடத்துல வந்து இதை அமைக்கணும். ஏன்னா வந்து அந்த பகுதியில் வந்து அந்த இடத்துல வந்து நிறைய குடியிருப்புகள் இருக்குது, கோயில்கள் இருக்குது, மசூதிகள் இருக்குது, சர்ச்சு இருக்குது, ஆரம்ப ஆரம்ப சுகாதார நிலையங்கள் ஒரு ரெண்டு மூணு இருக்குது, பள்ளிக்கூடங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து பொதுமக்களுக்கு வந்து அந்த அமோனியா நைட்ரஜன் கலந்த கலந்த வேதியியல் வேதியியல் பொருள் வந்து அதில் வந்து கலக்கப்படும். தோல் சம்பந்தமான வியாதிகள் வரும், நுரையீரல் சம்பந்தமான வியாதிகள் வரும். இதை வந்து அந்த பகுதியில் இருக்கிறவங்க தொடர் போராட்டம் நடத்தி வராங்க. இது வந்து இதுலேயும் வந்து தலைமைச் செயலாளரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் ஒரு நடவடிக்கை எடுத்து அந்த இடம் வந்து மாற்று இடத்துக்கு ஏற்பாடு செய்யணும்னு சொல்லி கேட்டு வரோம். இப்போ புதுச்சேரி மாநிலம் முழுவதும் கடந்த இரண்டு மாத காலமாக அளவுக்கு அதிகமான கொசுக்கடியால் மக்கள் வந்து பெரும் அளவில் பாதிக்கப்பட்டு வராங்க. இந்த கொசு உற்பத்தியை தடுப்பதற்கு இந்த அரசு வந்து எந்த விதமான ஒரு சிறு நடவடிக்கை இன்னி வரைக்கும் எடுக்கலை. இதனால் வந்து மலேரியா, டெங்கு, விஷக்காய்ச்சல், சளி, இருமல் பெரிய அளவில் வந்து மக்கள் பாதிக்கப்பட்டு வராங்க. இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இது இது வந்து கொசு உற்பத்தியை அந்த லார்வா பருவத்திலேயே தடுப்பது என்பது ஒரு சாதாரணமான விஷயம்தான். அந்த கொசு மருந்து தடிக்கக்கூடிய விஆர்ஆர்சியா ஆர்சியா ஆ விசிஆர்சி அந்த அந்த துறையில் வந்து ஏற்கனவே ஒரு இரநூறு பேர் வேலை செஞ்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பேர் தான் இருக்கிறாங்க. அதில் போதும் அதில் வந்து வந்து போதுமான ஆட்களை வந்து பயண பணி நியமனம் செய்து அனைத்து வாய்க்கால் பகுதியிலையும் அந்த வாய்க்காலுடைய சேத்தை வாரி வெளியில் போட்டு கொசு மருந்து அடித்தாவே வந்து கொசு கொடி தொற்று நோயிலிருந்து மக்களை பாதுகாக்க முடியும். இதை வந்து அரசு வந்து உடனே செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். குறிப்பாக வந்து குழந்தைகள், பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற சிறு பிள்ளைகள்.